காரசாரமான பீர் ரெடி சூட்டை தணிக்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு பீர் போடலாம், அதையும் சிறப்பாக போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி செலக்ட் பண்ணது தான் இந்த டியூபார்க். ரீசெண்டாக கேஎஃப் ட்ரை பண்ணேன், செம்ம கசப்பு, ஸ்ட்ராங் பீர் தான். பட் வாயில் வைக்கும்போது அவ்வளோ கசப்புன்னா அவ்வளோ கசப்பு. அப்போவே தெரிஞ்சுது அதனுடைய குவாலிட்டி என்ன லெவலாக ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் கேஎஃப் அப்படின்னு சொன்னாலே வந்து நம்ம எல்லாருமே அதுக்கு அடிமை. பட் இந்த டியூபார்க்கு ட்ரை பண்ணேன், அதுவும் ஸ்ட்ராங் பீர் தான், செம்ம ஸ்ட்ராங்னா செம்ம ஸ்ட்ராங்கு. ஆனால் அதனுடைய டேஸ்ட்ல ஒரு குவாலிட்டி தெரிஞ்சு, இந்த ஹாப்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த கசப்பை உணர முடிஞ்சு. உண்மையிலேயே செம்மன்னா செம்மையாக இருந்து சில்டாக குடிக்கும்போது ரொம்பவும் அருமையாக இருந்து. அதை இன்னைக்கு வித்தியாசமான ஒரு முறையில் இந்த சூட்டை தணிக்கிறதுக்காக ஒரு சிறப்பான முறையில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறது தான் இந்த டியூபார்க். அதுக்கு சைடிஷுக்கு வால்நட், அப்புறம் ஒரு ஐஸ் கப்பு, அப்புறம் வழக்கமாக எடுக்கிற மாதிரி ஒரு ஆஃப் லெமன். பச்சை மிளகா எடுக்கலன்னு நினச்சேன், பட் பச்சை மிளகா எடுத்தால் வந்து இந்த சூட்டை கிளப்பிடுமா அப்படிங்கிறதுக்காக பச்சை மிளகா எடுக்காம கொஞ்சமாக சாட் மசாலா எடுத்தேன். அப்பா, அழுகுன முட்டை ஸ்மெல் அடிக்குங்க அந்த சாட் மசாலா. தெரில, பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு பீரை ஊற்றிடலாம். இந்த ஸ்பூனை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இருக்கிற பேலன்ஸ்லையும் கொஞ்சம் பீரை டாப் பண்ணிடலாம். அப்புறம் அந்த ஐஸ் கப்பை க்ளோஸ் பண்ணி காரசாரமான பீர் ரெடி சூட்டை தணிக்க. சியர்ஸ். அட அட அட, செம்மங்க. அப்படி உள்ளாடி போகும்போது சில்டாக உள்ளாடி போகுது. அதில் ஆட் பண்ண இந்த இன்க்ரீடியன்ஸு செம்ம. அந்த பீரோட எந்த ஒரு சின்ன டேஸ்ட்டும் தெரியல, எக்ஸப்ட் அந்த ஹாப்ஸோட குவாலிட்டியான கசப்பை தவிர. சம்மருக்கு ஏற்ற ஸ்பெஷல் மிக்ஸ் தான் இந்த பீர் மிக்ஸ். இதுக்கு side dish walnut. Cheers guys, drink responsibly.